ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு குட்டியான Money saving challenge தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி ஒரு 50 ரூபாயை நம்ம தொடர்ந்து நம்ம சேமிக்கிறது மூலியமாக ஸோ என்னென்ன மாதிரியான சேவிங்ஸ் சேலஞ்சு வந்து நம்ம பண்ண முடியும், ஒரு 3 குட்டியான ஒரு டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த 3லேயுமே உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ, கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்கள். ஸோ மாதம் குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாயாவது நம்மளால் இந்த Money saving சேலஞ்சில் பண்ண முடியும். இந்த மாதிரியான money saving challenge and tips and tricks videos க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப்பாக நம்ம ஒரு 1 மந்த்துக்கான சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு 1 மந்த்துக்கு நம்ம 50 ருபீஸ் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஸோ 50 ரூபாயை 30 நாளுக்கு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 1500 ரூபாய் வந்து அந்த மந்த் எண்ட் அப்போ நீங்கள் சேவ் பண்ணியிருந்திருப்பீங்க. அண்ட் இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 3 விதமான சேவிங்ஸ் சொல்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 1 மந்த் ஷார்ட் டேர்மாவோ லாங் டேர்மாவோ நீங்கள் வந்து கோலை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ 50 ரூபாய் நோட்டை ரெகுலராக டெய்லியுமே நோட்டாக மட்டும் இல்லாமல் ஒரு 50 ரூபாய் ரெகுலராக 30 நாளுக்கும் நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க. அதே மாதிரி 3 மந்த்ஸுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ 90 டேஸ்க்கு 50 ரூபாய் ஒரு நாள் தொடர்ந்து எடுத்து வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த 90 நாட்கள் முடிவடையும் போது உங்கள் கையில் 4500 ரூபாய் வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. 1 இயர்க்கான கோல் நீங்கள் செட் பண்ணும்போது அந்த வருஷத்தினுடைய முடிவில் 18,250 ரூபாய் உங்களால் சேமிச்சிருக்கிறதுக்கு முடியும். ஜஸ்ட் ஒரு 50 ரூபாய் நம்ம ஏதாவது ஒரு சின்ன செலவுக்காக ஒரு கடையில் போய் டீ குடிக்கிற அந்த செலவுக்காக நம்ம பண்ணக்கூடிய அமௌண்ட்டை தினமும் நம்மளுடைய வீட்டில் தொடர்ந்து நம்ம சேமிக்கிறது மூலியமாக வருஷத்துக்கு 18,000 ரூபாய் உங்களால் சேமிச்சிருக்கிறதுக்கு முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மெத்தட். அண்ட் செகண்ட் டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் அப் சேவிங்ஸ். ஸோ நீங்கள் என்ன செலவு பண்ணினாலும் அதை ரவுண்ட் ஃபிகர் ஆக்கி அதிலிருந்து உங்களுடைய சேமிப்பை தொடங்குறது. உதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 150 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவு செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த 150 ரூபாயை ரவுண்ட் ஃபிகராக மாற்றி 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு ரவுண்ட் ஃபிகராக 200 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நாளுக்கு நீங்கள் அந்த செலவை நீங்கள் பண்ணுனதாக நினச்சி ஒரு 50 ரூபாயை நீங்கள் எடுத்து வச்சுட்டு வாங்க. ஸோ நம்ம எவ்வளவோ செலவுகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த விதத்தில் ஒரு செலவோடு செலவாக ஒரு சின்ன சேமிப்பு நீங்கள் பண்ணும்போது அந்த சேமிப்பு கண்டிப்பாக உங்களுடைய எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அது ஒரு மிகப்பெரிய தொகையாக வந்து உங்களுக்கு சேர்ந்து நிற்கும். ஒன்றும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1500 ரூபாய் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். ஸோ தொடர்ந்து ஒரு 3 மாதம் நம்ம எடுத்து வைக்கும்போது 5000 ரூபாய் நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியுது. ஸோ 50 ரூபாய் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை தொடர்ந்து சேமிக்கும் போது அதுலேயே 2 சைபர் ஆட் ஆகி ஒரு 5000 வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ செலவோட செலவாக காசை வந்து சேமிக்கிறதுக்கு பழகுங்க. அதே மாதிரி ஒரு அடிஷ்னல் டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் இன்கேஸ் ஏதாவது ஒரு பெரிய பெரிய எக்ஸ்பென்சஸ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு க்ராசரி ஐட்டம் ஒரு மாதத்துக்கு 5000 6000க்கு செலவு பண்ணுறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வீட்டுக்காக ஒரு பொருள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த செலவோடு செலவாக ஒரு 500 ரூபாய் எப்போவுமே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு பொறுத்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் ஒரு சேமிப்பு உண்டியில் நீங்கள் போட்டு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஒரு 6000க்கு நீங்கள் ஒரு சோஃபா வாங்கும்போது அதில் வந்துட்டு ஒரு 100 ரூபாயோ 500 ரூபாயோ சேர்ந்து அந்த சோஃபா வந்து ஒரு 6500 ரூபாய் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு ஒரு 500 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி 4 செலவுகளை நீங்கள் சேர்த்தும் போது 2000 ரூபாய் உங்கள் கையில் சேமிப்பாக நின்றுருக்கும். ஸோ அந்த 2000த்தை நீங்கள் அப்படி சேர்த்தாமல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய செலவுகளில் தான் வரும். ஸோ இப்படி ரவுண்ட் ஃபிகர் ஆக்கி சேமிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கான உங்களுடைய சேமிப்பு. இந்த வாரம் அப்படிங்கிறத நான் வந்து வெறும் 5 நாட்கள் தான் எடுத்திருக்கேன். திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் தான் நம்ம சேர்த்த போகிறோம். ஸோ ஃப்ரைடே வரைக்கும் நம்ம சேர்த்திட்டு சாட்டர்டே சண்டே வந்து நம்ம சேமிக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த 5 நாளுக்குமே 50 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 250 ரூபாய் ஒரு வாரம் முழுவதும் நம்ம சேர்த்திருப்போம். அதுவே 4 வாரத்துக்கு நம்ம கணக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 1000 ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்திருப்பீங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு உங்களுடைய சேமிப்பு குறைந்தபட்சம் 1000த்திலிருந்து தொடங்கி ஒரு வருஷத்தில் 18,250 ரூபா வரைக்கும் இந்த 50 ரூபாய் Money saving சேலஞ்சில் உங்களால் சேமிச்சிருக்கிறதுக்கு முடியும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக இந்த சேவிங் சேலஞ்சை உங்களுடைய லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சேவிங் சேலஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள்.